Good evening, everyone. This is purely for A D M K, A I A D M K party cadres தான் I want to address. ஒரு விஷயம் ஹிந்து மித்தாலஜியில் ஃபர்ஸ்ட் அது சொல்லிடுறேன் நான். ஹிந்து மித்தாலஜியில் மூன்று தேவி, அதாவது மகாலட்சுமி, மகா காளி, மகா சரஸ்வதி, மூணு பேரும் சேர்ந்து ஒரு மூதேவி, மூன்று தேவியர் மூதேவின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே என்ன செய்கிறாருன்னா மிஸ்டர் ஓபிஎஸ் அவர் வெளியில இருந்துட்டு நான் கூட்டணி, நான் வேணும்னா கூட்டணி சேருவேன், யாரோட, மிஸ் சசிகலா அண்ட் மிஸ்டர் டிடிவியோட சேருவேன், வேணும்னா சேருவேன். அது மூணு பேரும் தேவியர் ஆயிட்டாங்க. இங்கே ரெண்டு தேவர் அண்ட் ஒன் தேவி. ஓகே, அப்படி சேர்ந்து நான் செய்வேன் அப்படிங்கிறாரு. ஒரு விஷயம் மிஸ்டர் ஓபிஎஸ், நீங்கள் இவ்வளவு கன்ஃபியூஷனும் இவ்வளவு நம்ம பார்ட்டியோட புரட்சி தலைவரோட பார்ட்டி நினச்சி பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளவு தூரம் ஒரு கன்ஃபியூஷன் எல்லாம் பண்ணி யார் யாரோலாம் ஒரு கேலி பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்தது உங்களோட இதுதான். எல்லாரும் சொல்கிறாங்க அது. அது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு கொஞ்சம் பேஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு இருந்திருந்தா, because miss Sasikala வந்து சிஎம் ஆகிறதுக்கு முடியுமா? அதை நினச்சி பாருங்க. Modiji, oh sorry not Modi, Supreme Court case pending இருக்கிறப்போ சுப்ரீம் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இது இருக்குது. அப்படி இருந்தப்போ அந்த கேஸோட வெர்டிக்ட் எப்படியும் வருங்கிறது நீங்கள் நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா, சின்னம்மா தானே அவங்க வந்து சிஎம் ஆகிறதுக்கு ஓகே சொல்லியிருக்கலாமே. நீங்கள் சிஎம் அது எல்லாரும் சேர்ந்து இப்போ பைலாஸ் அமெண்ட்மெண்ட் பண்ணது இபிஎஸ் இபிஎஸ்ங்கிறீங்க. எங்கே அன்னைக்கு நீங்களாம் சேர்ந்து தானே வே வேகமா அது உங்களோட வில்லிங்னஸ் இல்லைங்கிற மாதிரி இப்போ அப்புறமா சொன்னீங்க, அப்புறம் திரும்பி இல்லைங்கிறீங்க. சரி நான் இது பண்ணுறேங்கன்னு. ஆனால் ஒரு இது அன்னைக்கு பைலாஸ் அமெண்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இவங்க யாரு? மிஸ் சசிகலாவுக்காக she is not even இது எம்எல்ஏ, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எம் இது கூட மெம்பர் கூட அவங்க இல்லை பார்ட்டியில் இது. அப்படி இருக்கிறப்போ அவங்கள வந்து ஜெனரல் செக்ரட்டரியா இப்போ இது பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செலக்ட் பண்ணுறீங்க. சிஎம்மாவே இது பண்ணி கேண்டிடேட்டு கொண்டு போகிற அளவுக்கு எல்லாரும் அன்னைக்கு அவ்வளோ ரெடியாக இருந்தீங்களே. ஆனால் உங்களுக்குள்ள ஏன் இந்த ஈகோ? இப்போ வந்து ஒரு நீங்கள்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே பார்ட்டியில் இருந்திருக்கீங்க இல்லையா? மிஸ்டர் டிடிவியும் சசிகலாவும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக லேட்டர் டேஸில் வந்து, அம்மாவே லேட்டரில் வந்தால் கூட, லேட் டேஸில் வந்தால் கூட அம்மா வந்து அவங்க பொட்டன்ஷியலாக அவங்க பெரிய ஹீரோயினாக இருந்தவங்க, அவங்க ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடுவாங்கங்கிறது தெரியும். அதனால் அம்மாவை நம்ம எல்லாரும் we accepted her.
அது வந்து பார்ட்டி சீஃபாக நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம். பட் எப்படி நீங்கள் வந்து ஒரு டிடிவி மிஸ்டர் டிடிவியையும் மிஸ் சசிகலாவையும் வேகமாக வந்து அவங்களால தான் கட்சியை நிர்வாகம் பண்ணி கொண்டு போக முடியும்னு அன்னைக்கு எப்படி வேகமாக டிசிஷன் பண்ணீங்க? கொண்டு போய் எடுத்து அவங்கள இது பண்ணி கொண்டு போய் அங்கே இது ராஜ்பவனில் போய் கொடுக்குற அளவுக்கு வேகமாக போனீங்க எல்லாரும் சேர்ந்து. போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அதான் வெர்டிக்ட் வந்தாச்சு, அதனால ரிட்டர்ன் ஆச்சு. அப்புறம் தான் மிஸ்டர் இபிஎஸ் அவங்க செலக்ட் பண்ணாங்க எல்லாம். மிஸ்டர் இபிஎஸ் காலில் விழுந்த வீடியோலாம் அப்போ வீடியோ எடுத்ததுனால எவ்வளோ பேர் காலில் விழுந்தது எல்லாமே, ஈவன் your self கூட நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணது, உங்களை அம்மா அப்பாயிண்ட் பண்ணது கூட எப்படி நடந்ததுங்கிறது எல்லாருக்கும் தான் தெரியும். உங்களையே அதான் சொல்கிறாங்க, காலில் விழுகிறதுங்கிறது ஒரு கல்ச்சரை ஆச்சு, சிவிலைசேஷனில் அது ஆயாச்சு நம்ம பார்ட்டியில். அது எதுக்கு அது பெரிய ஒரு இதாக கொண்டு போகணும்? நீங்களே சொல்லி சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணணும். ஆனால் விட்டுருங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பேஷன்ஸ் உங்களுக்கு இருந்திருந்தா இன்னைக்கு இப்போ ஓ பன்னீர்செல்வம்ங்கிறது அவுட் பேஷண்ட் பன்னீர் செல்வம் மாதிரி ஆச்சு. நீங்கள் வெளியில இருந்துக்கிட்டு நான் அவங்கள சேர்த்துக்கிறேன் இவங்களை சேர்த்துக்கிறேன், அவங்களெல்லாம் ஏன் சேர்க்குறீங்க? நீங்கள் எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்திருக்கலாமே. அப்புறம் பார்ட்டி கேடர்ஸ் எல்லாருமே ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்லிப்பாகிறீங்க. புரட்சி தலைவர்னு நினைக்கிறீங்களா இல்லை புரட்சி நடிகராக நினைக்கிறீங்களான்னு தெரியல. புரட்சி தலைவர் தானே, நடிகராக இருந்தவரை ஊஸ்ட் பண்ணி பார்ட்டி டிஎம்கேலேருந்து ஊஸ்ட் பண்ணி அவர் கஷ்டப்பட்டு ஒரு பார்ட்டியா எல்லாரும் சேர்ந்து ரசிகர்கள் தானே சேர்ந்து கொண்டு வந்தீங்க. அப்போ அவரோட போயிடட்டும்னு நினைக்கிறீங்களா? அப்போ டிஎம்கே மட்டும் சோலோவா இங்கே இருக்கணும்னு நினைக்கிறீங்க போல இருக்கு. எல்லா பார்ட்டி கேடர்ஸும் அப்படிதான். ஏன்னா எங்களுக்கு Mgr பிடிக்கும் அப்படிங்கிற, எனக்கும் தான் Mgr பிடிக்கும். நான் சொல்லியிருக்கேன், நான் சின்ன குட்டி குழந்தையா இருந்தப்ப இருந்து என்னோட இதில் எனக்கு யாருன்னே தெரியாமல் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது, என்னோட ஹிஸ்டரியில் பெரிய யாருக்குமே பிடிக்காம எனக்கு Mgr பிடிக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து தீவிர ரசிகையாக இருந்தவ தான். அவர் மேலே அவ்வளவு அபிமானம் இருக்கிறவ நான். அப்படி நான் சொல்கிறேன், எப்படி நீங்கள் வந்து நாங்களுமே டைஜஸ்ட் பண்ணிக்கிறோம் பரவாயில்ல. பொதுச் செயலாளர் அதே மாதிரி ஜெனரல் செக்ரட்டரிங்கிறது அவ்வளோ பெரிய போஸ்டா? ஜெனரல் செக்ரட்டரியை நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா தான் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சின்னம்மாவை உட்கார வச்சிங்க இல்லையா? சின்னம்மாவை அக்செப்ட் பண்ணிக்கலாம். நம்ம பார்ட்டிலேயே இருந்த ஒரு இவருக்கு முதல்ல இருந்து செவன்டி த்ரீ செவன்டி ஃபோர்லேருந்து மெம்பராக இருந்து அவர் எல்லா இதுலேயும் போஸ்ட்லையும் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தவரை ஏற்றுக்க முடியாது ஜெனரல் செக்ரட்டரி. ஜெனரல் செக்ரட்டரி என்ன அவ்வளோ பெரிய போஸ்டாக நம்ம இதில் தலைவர் வந்து எல்லாருக்கும் தானே கொடுத்தாரு. நெடுஞ்செழியனுக்கு கொடுத்துருக்காரு, பாவு சண்முகம் எல்லாம் ஹிஸ்ட்ரியே வருது இல்லையா, ராகவானந்தத்துக்கு கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து அம்மா வந்தாங்க அந்த இதுக்கு போஸ்ட்டுக்கு. அது மாதிரி ஜெனரல் செக்ரட்டரிங்கிறது அட்மின் பண்ணுறதுக்கு அது அதுக்கு உண்டான அதிகாரம் இருக்குன்னா தொண்டர்களுக்கும் தானே அதிகாரம் இருக்குது. அமெண்ட்மெண்ட் பண்ணி இப்போ ஒரு தடவை அமெண்ட் பண் அமெண்ட்மெண்ட் பண்ணதை ஏற்றுக்கோங்களேன் பைலாஸ். அதை வந்து இப்போ வந்து திரும்பி எல்லாரும் ஒரு தொண்டர்கள்லாம் சேர்ந்து ப்ரமோ இது எலெக்ட் பண்ணுற அளவுக்கு எங்கே டைம் இருக்குது? நம்ம கட்சியை நிர்வாகம் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல லீடராக அவங்கள செலக்ட் பண்ணுங்க வேகமாக. அதை விட்டுட்டு வெளியில் ஒரு தடவை வேண்டான்னு சொன்னவங்களை டிடிவியும் அம்மாவும் வந்து தலைவருக்காக இன்னும் கட்சி ஆரம்பிக்கிறப்ப இருந்து இல்லையே, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அது கூட சரியாக ஹெல்ப் பண்ணாங்களான்னு தெரியல. ஏன்னா பண்ணியிருந்தா இன்னும் நல்லாவே இருந்திருப்பாங்களே, அம்மாவே இன்னும் இருந்திருப்பாங்களே, இன்னும் ஒரு டென் மோர் இயர்ஸ் அவங்க இருந்திருக்கலாமே. அது போச்சு.
அது அந்த முடிஞ்ச கதையை விட்டுருங்க. இப்போ ஜெனரல் செக்ரட்டரி போஸ்ட்ல வந்து நிரந்தர பொதுச் செயலாளர்னு அங்கே அம்மாவை சொன்னோம், அந்த இடமே இருக்கக்கூடாதுன்னா புரட்சி தலைவருக்கு ஈக்குவலாக புரட்சி தலைவின்னு அம்மாவை சொல்லிட்டீங்க. அப்போ தலைவருக்கு ஈக்குவலாக அம்மாவை சொல்கிறப்ப அடுத்த அந்த போஸ்ட்டுக்கு யாராவது வரட்டும். எதனால என்ன, அவங்க தப்பு பண்ணால் கேளுங்க. தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருத்தன் தப்பு பண்ணி நாளைக்கு இந்த three years general secretary post முடியுதா, அடுத்து திரும்பி வந்து ஒரு இது வந்து அந்த வேகண்ட் ஆகிறப்ப அப்போ யார் வேணும் அதுக்கு கண்டெஸ்ட் பண்ணலாங்கிற மாதிரி கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு இப்போ கண்டெஸ்ட் பண்ணவே கூடாது, அது வரவே கூடாது, அவர் வரக்கூடாது, அவர் எப்படி வரலாம், அது இதுன்னு சொல்லி அப்புறம் ஸ்ட்ராங் அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம இது லீடர் யார் இருப்பாங்க. நம்ம இப்படி விட்டோம்னா டிஎம்கே மட்டும் சோலோவாக இருக்கணும்னு அவங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட் ஆயிரும். நம்மளே சவா அது இன்டைரக்டாக we are doing that நினைக்கிறேன். இப்போ எல்லாருமே நம்ம ஏடிஎம்கே வந்து இபிஎஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அந்த இதுதான் கன்க்ளூஷனுக்கு தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா சீக்கிரம் வேற ஒரு லீடரை கொண்டு வர்றதுக்கு எங்கே நீங்கள் எல்லாம் யானை வந்து மாலையை போட்டு கொண்டு வர சொல்ல போறீங்களா, எப்படி கொண்டு வர சொல்ல போறீங்க? தலைவர் வந்து அம்மா அவங்களே சொல்லியிருக்காங்க இன்டர்வியூலேயே, அம்மாவே தலைவர் யாரும் யாரையும் அவர் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணல, இந்த மாதிரி நெக்ஸ்ட் வந்து இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்ல. அது அம்மா சொன்னாங்க, என்னைய ஒன்றும் புரட்சி தலைவர் ஒன்றும் அடுத்த செக்ரட்டரி நீ தான் ஜெனரல் செக்ரட்டரின்னு சொல்லி அவர். அதே மாதிரி நானும் எதுக்கு அடுத்து இது சொல்லணும், யார் வருவாங்களோ எங்கள் இதில் டெமோக்ரஸி இருக்குன்னு நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னேன் பாருங்க. டெமோக்ரஸி இருக்குது நம்ம பார்ட்டியில், அதை காப்பாற்றுறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர பார்ட்டி கேடர்ஸ் எல்லாரும் வெறும் நடிகராக தான் நீங்கள் சாங்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு சாங்ஸை போட்டுட்டு ஏதோ ஒவ்வொரு இன்சிடெண்ட்டை போட்டுட்டு அதுலேயே தான் இருக்கீங்களே தவிர அடுத்த கட்சியை எப்படி காப்பாற்றி கொண்டு போகணும். டெமோக்ராட்டிக் பார்ட்டியாக இருக்கிறது நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு இந்த பார்ட்டி இருந்து அப்போசிஷன் பார்ட்டி, ரூலிங் பார்ட்டிக்கு அப்போசிஷன் பார்ட்டி, ரீஜனல் பார்ட்டிஸ் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா இங்கே வந்து டிஎம்கே இப்போ வேணா நல்லா இது நல்லா இருக்குது, இவங்க இது போயிரும்னு நினைக்கலாம். பட் அவங்களுக்குமே இது ஒரு இதுதான் வார்னிங், த இண்டிகேஷன். இங்கே திரும்பி நேஷ்னல் பார்ட்டிஸ் வந்ததுன்னா கர்நாடகா இது மாதிரி இங்கேயும் நேஷ்னல் பார்ட்டிஸ் தான் வந்து இது பண்ணுமே தவிர டிரெவிடியன் மாடல் டிரெவிடியன் பார்ட்டிஸ்ன்னு சொல்கிறதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடும். அதனால் party cadres, A D M K party cadres வந்து it's high time we have to select. அதாவது செலக்ட்டுங்கிறத விட இப்போ இருக்கிற ஒருத்தரை அவர் வந்து தப்பு பண்ணாமல் கரெக்டாக நமக்காக நம்ம இதுக்காக கட்சியை காப்பாற்றுறதுக்கு அவர் நிர்வாகம் பண்ணுறதுக்கு திறமையாக இருக்காரா, நம்ம இதை எந்த விதத்துலையும் விட்டு கொடுக்காம இருக்காரா, தொண்டர்களை வந்து நல்லபடியாக அதாவது தலைவரோட இதெல்லாம் இது அந்த வழியில் போகிறாரா, அதை பார்க்கணும். அதை விட்டு அவரோட வாரிசை கொண்டு வரக்கூடாது, அதை தான் பார்க்கணுமே தவிர நம்ம இப்போ அதை விட்டுட்டு இருக்கிற இதுக்கே தலைவர் இதுக்கே பெரிய இது பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் ஒரு பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது. இதை ரொம்ப பெரிய தலைவர் இன்னொரு விஷயம் சொல்லணும், இதில் இருக்குது, இப்போ எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல, நான் படிச்சிருக்கேன் ஒரு மேகசினில், தலைவர் வந்து ஒரு தடவை அசம்பிளியில் சொன்னதாக ஒரு இதில் உண்டு. எனக்கு அதாவது அம்மா சொன்னது மட்டும்தான் இப்போ எல்லாருக்கும் தெரியுது, லேட் இப்போ ஆஃப் லேட்டாக இருக்கிற ரெக்கார்டு தான் தெரியுது. அம்மா எனக்கு அப்புறமும் நூறாண்டுகள் வந்து இது இருக்கும், கட்சி இருக்கும்னு அம்மா சொன்னது தான் தெரியுது. பட் தலைவரே சொன்னதா I have read in some magazine. எனக்கு எந்த மேகசின்ங்கிறது சரியாக மெமரியில் இல்லை, பட் அது ரெக்கார்ட்ஸில் இருக்கணும். அது இருக்காங்கிறதே டவுட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து அசம்பிளி ரெக்கார்ட்ஸில் இருக்க வேண்டியதை எடுத்திருந்தாலும் எடுத்திருக்கலாம். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏடிஎம்கே இருக்கும், இல்லை டிஎம்கே இருக்கும், இதுதான் ரீஜனல் பார்ட்டிஸ் தான், டிராவிடியன் பார்ட்டிஸ் தான் இங்கே இருக்கும், வேறு நேஷ்னல். அப்போ அவர் வந்து அவரோட டைமில் காங்கிரஸ் தான் இருந்தது. அதுவே வரக்கூடாதுன்னு சொன்னார்னா நம்ம இப்போ தோளில் சுமக்கிற இன்னொரு பார்ட்டி வந்து இங்கே உட்கார்றதுக்கு நம்மளே இடம் கொடுத்த மாதிரி ஆயிரும். இதெல்லாம் சரியானது இல்லை. சீக்கிரம் யுனைட் ஆகுங்க. நான் சொல்கிறது யுனைட் ஆகிறதுக்காக அவங்கள சேர்த்துக்கங்க இவங்கள சேர்த்துக்கங்கன்னு இல்லை. எல்லாரும் அதிகாரத்துக்காக வர்றவங்க வேண்டாம், கட்சியோட முன்னேற்றத்துக்காக வர்றவங்க தான் வேணும். அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்கிறவங்க வேண்டாம். இன்னமுது நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு, கட்சியை முன்னேற்றமாக கொண்டு போகிறதுக்கு, ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு உண்டான லீடரை பார்த்து அதை சரியான அந்த லீடரை ஏற்றுக்கிட்டு கரெக்டான வழியில் கொண்டு போயிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தலைவரை வந்து வெறும் புரட்சி நடிகராக பார்க்காதீங்க. தலைவரை வந்து புரட்சி தலைவராக அவர் செஞ்சது எல்லாத்தையும் பார்த்து கட்சி எப்படி, ஏன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தார் அந்த கட்சியை, அந்த சிம்பலை எப்படி ப்ரமோட் பண்ணாருன்னு அவரோட பர்த்டே வீடியோவில் நான் சொன்னேன். அந்த சிம்பலை வந்து அவர், ஏன்னா அவர் போகிறப்பவே இதை ரைசிங் சன் உதயசூரியனை தான் அவரை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற இடத்துல அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த டபுள் லீவ் சிம்பிள், ரெட்டை இலை இன்னைக்கு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ரெட்டை இலை எப்படி கொண்டு போய் ரீச் பண்ணார், அதெல்லாம் வந்து தெரிஞ்சிருந்தா எந்த ஒரு தொண்டனும் இவ்வளவு இதுவாக தலைவரை வெறுமனை ரசிச்சுக்கிட்டு அதுலேயே பொழுத போக்க மாட்டான். கட்சியை முன்னேற்றத்துக்கு எல்லாரும் சேர்ந்து பாடுபடுவோம். ஓகே, பாய்.